கண்ணதாசன் ஒரு கதை ஒன்று சொன்னார். பல ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் அமெரிக்காவுக்கு சென்றபோது சொன்ன கதை சமீபத்தில் யூடியூபிலே கேட்பதற்கு நேர்ந்தது. அவர் சொன்ன கதை இதுதான். சுவனத்திற்கும் நரகத்திற்கும் இடையே இருந்த சுவர் இடிந்து விழுந்து விட்டது. சுவனவாசிகள் நரகவாசிகளை பார்த்து சொன்னார்களாம், இந்த சுவரை நீங்கள் தான் எங்களுக்கு கட்டித்தர வேண்டும் என்று சொன்னார்களாம். நரகவாசிகள் சொல்லியிருக்கிறார்கள், அப்படியெல்லாம் எங்களால் ஒன்றும் கட்டி தர முடியாது, நீங்கள் கட்டிடுங்க என்று சொன்னார்கள். சுவனவாசிகள் சொன்னார்களாம், கட்டித்தருகிறீர்களா இல்லையா, இல்லை என்றால் உங்கள் மீது வழக்கு தொடுவோம் என்று சொன்னார்கள். அப்போது நரகவாசிகள் சொன்னார்கள், நீங்கள் எங்கள் மீதெல்லாம் வழக்கெல்லாம் தொடர முடியாது. காரணம், எல்லா வக்கீலும் இங்கே தான் இருக்கான், எங்கே நரகத்தில் தான் இருக்கான், நீங்கள் எப்படி கேஸ் போடுவீங்க, யார் உங்களுக்காக வாதிடுவார்கள் என்று சொன்னார்களாம் நரகவாசிகள். கதை என்னமோ இவ்வளவுதான், ஆனால் பல கருத்துக்களை இது உள்ளடக்கியிருக்கிறது. ரெண்டு கேள்விகள் இது எழுப்புகிறது. ஒன்று, வக்கீல்கள் மட்டும்தான் மோசமானவர்களா, மற்ற எல்லா தரப்பினர்களும் நல்லவர்களா? இது ஒரு கேள்வி, முதல் கேள்வி. ஆம், வக்கீல்களும் தவறு செய்கிறார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்கள் செய்கிற தவறுகளிலேயே நான் பெரிய தவறாக எண்ணுவது, குற்றவாளிகள் என்று தெரிந்த பிறகும் அவர்களுக்காக அவர்கள் வாதிடுவது. போதைப் பொருள் கடத்துபவர்கள், ஊழல் செய்பவர்கள், கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், பாலியல் வன்முறை செய்தவர்கள், ஆக நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு பங்கம் விளைவித்தவர்கள், இப்படி பல்வேறு வகையான கொடும் குற்றவாளிகள், இவர்களுக்காக இவர்கள் வாதிடுகிறார்கள். நாங்கள் வக்கீல்கள் அப்படித்தான் வாதிடுவோம், அதில் என்ன தவறு இருக்கிறது, எங்களுடைய தொழிலே அப்படித்தானே என்று அவர்கள் சொல்லி ஒன்றும் தப்பித்துவிட முடியாது. குற்றவாளிகளுக்காக இந்த நாட்டிலே எல்லோரும் பரிந்து பேசினால் குற்றங்களை எப்படி குறைக்க முடியும்? குற்றங்கள் எப்படி குறையும்? எந்த தவறு வேணாலும் செய்யலாம், நல்ல ஒரு வக்கீலை பிடித்து தப்பித்து விடலாம் என்றால் குற்றங்களுடைய எண்ணிக்கை பெருகாதா என்ன? அப்படி என்றால் குற்றம் சாட்டப்பட்டவர் தனக்கென்று வக்கீலே வைத்துக் கொள்ளக்கூடாதா என்ற ஒரு கேள்வி கூட எழலாம். வைத்துக் கொள்ளலாம். குற்றவாளியுடைய தரப்பிலே உள்ள நியாயங்களை எடுத்துச் சொல்லலாம். அவர் மீது அநியாயமாக ஏதாவது பழி சுமத்தப்பட்டிருந்தால் அதிலிருந்து அவரை பாதுகாக்கலாம். சிறைச்சாலையில் அவர் கொடுமைக்குள்ளாக்கப்பட்டிருந்தால் அவருக்கு அதற்கு பாதுகாப்பு அளிக்கலாம். தண்டனையுடைய அளவை குறைப்பதற்கு முயற்சிக்கலாம். ஆனால் அவன் குற்றமே செய்யவில்லை என்று சொன்னால் எப்படி? ஹாங்காங்கில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். நமது நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அங்கே போதைப் பொருள் கடத்தினார். அவரை ஜெயிலிலே கொண்டு தள்ளினார்கள். அவரை விடுவிப்பதற்காக சீன மொழி பேசுகின்ற ஒரு வக்கீல், சீன வக்கீலிடத்திலே சென்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் குற்றவாளியிடம் பேசிவிட்டு வந்து வழக்கை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார். குற்றவாளியிடத்தில் போய் பேசினார். நீ போதைப் பொருள் கடத்தினாயா என்று கேட்டார். ஆம் என்று சொன்னான். சொன்ன மாத்திரத்தில் சொன்னார், நீ உள்ளேயே இரு, நான் ஏன் உன்னை காப்பாற்ற வேண்டும்? நீ கொள்ளையடிப்பாய், போதைப் பொருள் கடத்துவாய், எங்கள் நாட்டு இளைஞர்களை கெடுப்பாய், ஆனால் நான் உன்னை காப்பாற்ற வேண்டுமா? இதுதான் சரியான தொழில் தர்மம், புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நரகத்துக்கு போவாங்களோ என்ன சந்தேகம் என்ன இருக்க முடியும்? ரெண்டாவது, அவர்கள் செய்கிற வேறு பல தவறுகள், வாய்தா வாங்கியே காலத்தை கழிக்கிறாங்க. வாய்தா போட்டு வாய்தா போட்டே அவருடைய கட்சிக்காரர்களை அவர்கள் பணம் பிடுங்குகிறார்கள். தங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட வழக்குகளை எடுத்து போட்டுக்கொண்டு இந்த கோர்ட்டுக்கும் போக முடியாமல் அந்த கோர்ட்டுக்கும் போக முடியாமல் ஜூனியர்களை அனுப்பி வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி காலத்தை ஓட்டுவது. ஃபீஸோடு சேர்ந்து கமிஷனையும் ஒன்றாக வாங்கிக் கொள்வது. ஃபீஸ் தானே சொல்லப்பட்டது, கமிஷன் எங்கிருந்து வந்தது? இப்படி பல தவறுகள் அவர்கள் செய்கிறார். அரசு அதிகாரிகள் ஊழியர்கள் என்ன குறைந்தவர்களா? கிராம அதிகாரிகள் விஓவிலிருந்து ஆரம்பிக்கிறது. அங்கேயே கோடிக்கணக்கில் பணம் புரளுகிறது. தாசில்தார் ஆபீஸ், வட்டார போக்குவரத்து அலுவலகம், கலெக்டர் ஆபீஸ், பத்திரப்பதிவு ஆபீஸ், நில அளவை சர்வேயர் ஆபீஸ், பெருவளர்ச்சி மன்றம், development corporation, city development corporation, இதெல்லாம் போனீங்கன்னா அவ்வளோதான், உங்களை பிடுங்கிடுவாங்க. பிடுங்கினது மட்டும் இல்லை, உங்களை அலைக்கழிப்பார்கள். ஆக எல்லாரும் செய்கிறாங்க. டாக்டர்கள் என்ன சளைத்தவர்களா? அவர்கள் கமிஷன் என்ற பெயரிலே கட் பிராக்டிஸ் என்று சொல்வார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் கமிஷன் வாங்குகிறார்கள். மருந்து கம்பெனியிடத்திலே, பரிசோதனை கூடத்திலே கமிஷன் வாங்குகிறார்கள். இப்படி எல்லாரும் வாங்குறாங்க. பொதுமக்கள் என்ன சளைத்தவர்களா? ஓட்டு வாங்கி நோட்டு வாங்கி கொண்டு இவர்கள் ஓட்டு போடுவதில்லையா? அரசாங்க நிலங்களை வளைத்து போடுவதில்லையா? அரசாங்க பொருட்களை சூறையாடுவதில்லையா? தங்களுக்கு சேரக்கூடாத உரிமைகளுக்காக லஞ்சம் கொடுப்பதில்லையா? ஆக இது எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆக எல்லாரும் நரகத்துக்கு போக வேண்டியதுதான் பல பேர். ஆக வக்கீல்களை குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். இரண்டாவதாக இருக்கின்ற கேள்வி, எல்லாரும் மோசமா? எல்லா டாக்டரும் மோசமா? எல்லா வக்கீலும் மோசமா? இல்லை, நிச்சயமா இல்லை. அங்கே நல்லவர்கள் என்ன இல்லாமலா போய்விடுவார்கள்? நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறார். ஆனால் அவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. சோனசலுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது, நரகசலுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதுதான் உண்மை. ஆகவே தொழில் தர்மங்களை பேணி அவர்கள் தொழில்களை செய்ய வேண்டும். இறுதியாக கண்ணதாசன் சொன்ன கதைக்கே வருவோம். சோனவாசிகளே, நீங்கள் தான் அந்த சுவரை கட்டிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக நரகவாசிகள் உங்களுக்கு கட்டித்தர மாட்டார்கள். நீங்கள் அவ்வாறு கட்டவில்லை என்று சொன்னால் லஞ்சம் கொடுத்து அவர்கள் சுவரை தாண்டி உள்ளே வர பார்ப்பார்கள். கவனமாக இருக்க வேண்டும்.
ஏனென்றால் லஞ்சம் வாங்கினேன், என்னை கைது செய்தார்கள், லஞ்சம் கொடுத்தேன், என்னை விடுதலை செய்தார்கள். இதுதான் நமது நாட்டில் நடப்பது. ஆகவே சோனவாசிகளே, நீங்கள் உங்கள் சுவர்களை கட்டிக்கொண்டு நரகவாசிகள் உள்ளே வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.